Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ஒரு கிளாரிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் ஒரு நியூஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜெயபாலன் சார், எஸ், ஆடுகளம் படத்தில் நம்மளோட பேட்டைக்காரனாக நடிச்சிருக்கும் நம்மளோட ஜெயபாலன் சார் இப்போ உடல்நலக்குறைவு காரணமாக ரொம்பவே வந்து மோசமான சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அப்படின்ற நியூஸ்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்பவே வந்து எல்லாருமே வந்து பார்க்கவே வந்து என்னப்பா இது கஷ்டமாக இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை பார்த்துக்க கூட ஆள் கிடையாது. ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஃப்ரான்ஸை செட்டில் ஆயிருக்காங்களாம். அவங்களால இங்கே கிளம்பி வர முடியல. அவர் ரொம்பவே தனித்து போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன, இது யாரை பார்த்துக்க யாருமே இல்லையா அப்படின்னும் போது நடிகர் சங்கங்கள் மூலமாகவும் அந்த படத்தில் இருக்க ஒரு சில குழு மெம்பர்ஸ் மூலமாகவும் நம்மளோட தனுஷ் சாருக்கு இந்த தகவல்கள் போயிருக்கு. ஸோ தனுஷ் சார் வந்து பேட்டைக்காரன் படத்துலையும் சரி, அந்த படத்தில் வந்து ரொம்பவே வந்து க்ளோஸாக கேரக்டர் வைஸும் சரி, அப்பார்ட் ஃப்ரம் the ஸ்க்ரீனும் சரி, அவங்க ரொம்பவே வந்து க்ளோஸான நம்பர்லாம் இருந்துட்டு இருந்தாங்களாம். அவர் அப்பா அப்பான்னு தான் வந்து தனுஷ் எப்பவுமே கூப்பிடுவாராம். அப்படி இருக்கும்போது தன்னோட அப்பாவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, வந்து யாருமே பார்க்க இல்லை, அவருக்கு வந்து உதவி செய்ய யாருமே இல்லை, அவர் பொருளாதார அடிப்படையில் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்ற செய்தியை கேட்டு தனுஷ் சார் கண்டிப்பாக வந்து மருத்துவ உதவி செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செய்ய போகிறாரு அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு நேரில் போய் ஹாஸ்பிட்டல்லே போய் அவர் வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட்கான செலவுக்கான காசஸ் எல்லாம் கொடுத்துட்டு வர மாதிரியும் ஒரு சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வந்து இன்னும் போகலை, போவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தனுஷ் சார் காதுக்கு போய் விழுந்திருக்காம இந்த செய்தி. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து நம்மளோட ஜெயபாலன் சாரை போய் பார்க்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வேளை போய் பார்த்தாரு அப்படின்னா அது ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். தன்னோட ஒர்க்கரை கூட அவர் கண்டிப்பாக வந்து யாரையுமே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற தனுஷ் சாரோட மனசு கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து ஒரு கருணை அடிப்படையிலாவது போவார் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் சர்க்கிள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ஜெயபாலன் சார் எழுந்து வந்து நிறைய படங்களை நடித்து மறுபடியும் நம்மளை கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்தியா பைஜி அவங்க நம்மளோட பாலா சார் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க ஆல்ரெடி. அதாவது வணங்கான் அப்படின்ற படத்தில் நடித்ததாகவும், அந்த படத்தில் அவங்க நடிக்கும்போது நம்மளோட மம்தா பைஜிக்கு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பாலா சார் அடிக்கடிக்கு அவங்கள அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேரளா மீடியாவில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ரொம்பவே வந்து சர்ச்சைக்குரிய பேச்சாக போச்சு. என்னப்பா இது ஹீரோயின் நம்மெல்லாம் கை வைக்கிறீங்க, அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மம்தா பைஜி இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து வேற ஒரு விஷயம் சொல்ல போய் அதை கட் கிராப் எல்லாம் பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படியே பாலா சார் பக்கம் திருப்பிட்டாங்க. பாலா சார் என்னெல்லாம் அடிக்கலாம் இல்லை, தொந்தரவு பண்ணலாம் இல்லை, அவங்க டீம் என்ன நல்லாவே பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, என்னை பூப்பெல்லாம் தாங்கினாங்க அப்படின்னா மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் பாலா சார் வந்து கொஞ்சம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்ட்ரிக்ட்டு தான், பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு அடிப்பார் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், அது ஒரு ஸ்டைலாக இருக்குது, பட் ஆனால் என்ன எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரியும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.